கழக நிர்வாகிகளே, தம்பி ஒரு 5 நிமிஷம் கூட கொடுங்க, கொஞ்சம் வேலை இருக்கு. உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் நன்றி கலந்த வணக்கம். இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் என்ன நடக்குது, மீன்பிடி தொழில இவ்வளவு பிரச்சனைகள் வர்றதுக்கு காரணம் என்ன? பல தடவை நம்ம வந்து மத்திய அரசாங்கத்தினுடைய மத்திய அமைச்சர்களை சந்திச்சிருக்கோம், மாநில அமைச்சர்களை சந்திச்சிருக்கோம், முதல்வர் கூட பார்த்திருக்கோம். ஆனா எந்த ஒரு விடிவும் பிறக்கலையே, என்ன காரணம்? 1974க்கு அப்புறம் என்னையா நடக்குது அப்படிங்கிறது பெரிய மத்திய அரசுக்கு கன்ஃபியூஸ் ஆகுது. என்ன பிரச்சனைனா, ஒரு சாரார் மீன்பிடி தொழிலே பண்றது இல்லைங்க அப்படிங்கிற ரிப்போர்ட் வந்து மத்திய உளவுத்துறை மூலமா மத்திய அரசுக்கு போயிருக்கு. பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய அண்ணாமலை IPS அவர்கள் 2 நாளைக்கு முன்னாடி, நாங்க டெல்லி கிளம்புறதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி எங்களை தொடர்பு கொள்றார். உண்மையிலேயே அங்க என்ன நடக்குதுன்னு எடுத்து சொல்ற மீனவர் ஒரு 5 பேர் புறப்பட்டு டெல்லிக்கு வாங்க, உண்மை வேணும் எங்களுக்கு. ஜெய்சங்கர் வெளியுறவுத்துறை அமைச்சர், நிர்மலா சீதாராமன் நிதித்துறை அமைச்சர் இவர்களெல்லாம் சந்திச்சு அங்க என்ன செஞ்சா இந்த பிரச்சனை வராது, என்னென்ன வகையில உதவி செய்யணும், என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சாகணும். அப்படிங்கிறதுனால வந்து அவங்க என்ன பண்றாங்க, எங்களுடைய மாவட்ட தலைவர் மூலமா ஒரு 5 பேரை வந்து செலக்ட் பண்ணி டெல்லிக்கு அனுப்புறாங்க. ராமேஸ்வரம் பாம்பனை சேர்ந்த ஒரு 4 பேரு, மண்டபத்துல நான். இந்த 5 பேர்ல 3 பேர் முத்தரையர், ஒருவர் யாதவர், இன்னொரு தேவர். இந்த 5 பேர் எவன்கிட்ட போய் மீனவன் சர்டிபிகேட் வாங்க, அந்த அத்தாரிட்டியை கொடுத்தவங்கிறதே எங்களுக்கு தெரியல. சர்டிபிகேட் வாங்கிட்டு போயிருக்கோம் போகும்போது, ஐயா ஒரு சர்டிபிகேட் தாங்க மேல ஐயா ஜெய்சங்கர் ஐயா கூப்பிடுறாரு, முட்டாப்பைகளா வளைய சமுதாயத்தை விட கடலும் கடலும் சார்ந்த நெய்தல் நிலம் அவங்களுக்கு தாண்டா சொன்ன லூசு பேர்களா. நீ என்னமோ நீங்க இடையில வந்துக்கிட்டு பெரிய பெரிய போட்டுகளை வந்து கிலோ நேவிக்கு வந்து என்ன சொல்றது, அவனுக்கு போட்டா அவனை பிடிக்க முடியாம நிர்வாகம் பண்ணிக்கிட்டு இருக்க, தொழில் பண்ணிக்கிட்டு இருக்க, கடல் வளத்தை அழிச்சுக்கிட்டு இருக்க, நீ மீனவனா? அதிமுக வந்து மீனவர் பிரச்சனையை தீர்க்கிறதுன்னு ஆர்ப்பாட்டம் போட்டு அவங்கள போய் உட்கார்ந்து பேசுறது, திமுக திட்டுறது அந்த மீட்டிங்ல. அதுக்கப்புறம் திமுக காரன் போட்டாங்கன்னா அதிமுக போய் திட்டுறது, எம்எல்ஏ எம்பிட்ட காசு வாங்கிட்டு 200 ரூபா 300 ரூபா கொடுத்து கூட்டத்தை கூட்டி ஒரு பெரிய மாசம் காமிக்கிறது. இங்க வந்து வேண்டாம் உண்மையான கூட்டம், 5 பைசா செலவு இல்லாம. யாருக்குடா இந்த கடலும் கடல் சார்ந்த இடமும் முத்தரையர் சமுதாயத்துக்கு சொந்தம். அவங்க சொல்றது மாதிரி சின்ன வத்தை, நான் சின்ன பையன், 40 வருஷமா நான் தொழில் பண்ணிட்டு இருக்கேன். சின்ன பிள்ளை திடீர்னு பாப்பா 2 வத்தை கிடக்கும், ஒரு 4 5 திடீர் வாங்குவாங்க, மேய்வாங்க. அந்த இடத்துல 3 மாசம் தொழில் நடக்கும். நம்மள மாதிரி 3 மாடியில கட்டடத்துல அவங்க வாழல. போய் பாருங்க, இங்க இருந்து சின்ன முட்டை பெரிய முட்டை வரைக்கும் போயிட்டு வந்திருக்கேன் நான். அதனால சொல்றேன், அந்த ஏரியா 3 மாசம் இருப்பாங்க, அப்புறம் திடீர்னு காணாம போயிடுவாங்க வேற இடத்துக்கு. அவங்க தான்டா கடலோடிகள். அவங்கள பார்த்து வந்து கூலிக்கு மாரடிச்சுட்டு வருவாங்க. என்ன மாத்திரம் வாயில வரப்போகுது உனக்கு எவன்டா இந்த அதிகாரமா கொடுத்தேன் லூசு பேர்களா? அங்க போய் நாங்க என்ன பண்ணோம்?
பேசினவங்க. நாங்க போய் இறங்கி அடுத்த நாளே வங்காளதேசத்துல பிரச்சனை ஆகி அந்த அம்மா உள்ள வந்து உட்கார்ந்து என்ன காப்பாத்துங்க. அங்க போய் 4 மணிக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்குறாங்க. அங்க வந்து ஜெய்சங்கர் உங்களை சந்திக்கிறது சந்தேகம் என்ன, 2 மீன்வளத்துறை செயலாளர் வெளியுறவுத்துறை செயலாளர் இருக்காங்க, சந்திச்சுட்டு போங்க அப்படின்னு. அண்ணாமலை ஐயாவுக்கு ரொம்ப மன வருத்தம். ஐயா 2 நாள் ஆச்சே, உண்மையான பிரச்சனை ஏன்னா அவருக்கு அம்மா உட்காந்துக்கிறது. அந்த இடத்துலையும் கூட ராமேஸ்வரம் மண்டபம் பகுதியிலிருந்து ஒரு 5 மீனவர்கள் வந்து 2 நாள் இருக்காங்க, அவங்களை சந்திக்க போறேன்னு சொன்ன உடனே பாரத பிரதமர் மரியாதைக்குரிய மோடி அவர்களிடம் அனுமதி வாங்கிட்டு ஜெய்சங்கர் வந்து எங்களை சந்திச்சார். அந்த அவ்வளவு வந்து நம்மளுக்கு இந்த பகுதியுடைய மீனவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. என்ன நாங்க அங்க வந்து உங்களுக்கு மனு கொடுத்தோம், எது சுயநலமா போய் சம்பாதிக்கிறதுக்காக காரியம் சாதிக்கிற போனோமா அவங்களால? அது மாதிரி நாங்க எதுவுமே கிடையாது. அங்க இருக்கிற 170 படகு இருக்கு. 170 படகுல ஓடக்கூடிய படகை உடனே விடுதலை பண்ணுங்க. ஓடாத படகுக்கு மாநில அரசு 6 லட்சம் ரூபாய் அறிவிச்சிருக்கான். நீங்க ஒரு 4 லட்சம் ரூபாய் கொடுத்து 10 லட்சம் ரூபாய் கொடுத்தா ஒரு தீர்மானம் போட்டு கொடுத்துட்டு வந்திருக்காங்க. கடல்ல மீனவன் அக்கா சொன்னாங்க கொஞ்சம் முன்னாடி பேசினவங்க, கடல்ல மீனவன் இறந்துட்டான்னா பாடி கிடைச்சிருச்சுன்னா பிரச்சனை இல்லை. அந்த குடும்பத்துக்கு இந்த மீனவர் சொசைட்டில இருந்தா ஒரு 7 லட்சம் ரூபாய் கிடைக்கும். நாங்களே 2 பேருக்கு வாங்கி கொடுத்துருக்கோம். மீனவர் சொசைட்டி அவர் இல்லைன்னா பெரிய பிரச்சனை. அதே சமயத்துல பாடியே கிடைக்கலைன்னா 7 வருஷம் கழிச்சுதான் ஸ்டேஷன்ல எஃப்ஐஆர் போடுவாங்க. 7 வருஷம் வரைக்கும் அந்த மீனவன் குடும்பம் என்னென்ன பண்ணு. அதனால மீனவன் காணாம 6 மாசத்துக்கு அவனுக்கு அவன் மாநில அரசு கொடுக்கிற பணத்தோட சேர்த்து நீங்க 5 லட்சம் ரூபாய் பணம் கொடுத்தே ஆகணும். அப்பதான் மத்திய அரசாங்கத்தின் மீது மீனவ சமுதாயம் ஒரு நம்பிக்கை வைக்கிற ஒரு தீர்மானத்தை கையில கொடுத்துட்டு வந்திருக்கோம். சேராங்கோட்டை அது போக என்ன ஒண்ணு சொன்னாங்க, இங்க இருந்து 12 நாட்டிக்கல் மைல்ல சுலோன்னு.